காமராஜர் ஐயா எந்த மனுஷங்கிட்ட பேசினாலும் சரி, ஒரே அணுகுமுறை தான். ஏழை, பணக்காரன், நல்லவன், கெட்டவன், ஜாதி, மதம், பேதம், இனம், மொழி எதையுமே பார்க்க மாட்டார். பக்கத்தில் உட்காந்துக்குவார். அவங்க நண்பன் போல முதல்ல நலம் விசாரிப்பார். அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக அவங்கக்கிட்ட பேசி அவங்களோட குறைகள் என்னன்னு கேட்டு தெரிஞ்சுக்குவார். அதுக்கு தன்னால் என்ன உதவ முடியும்னு பார்ப்பார். இது ஏழை மக்களாக இருந்தால் அவங்களுக்கு தேவையான உதவியை அவரே முடிக்க முடியுமான்னு பார்ப்பார். ஒரு பணக்காரர் ஏதாவது உதவி கேட்டால் அதுக்கு தகுந்த மாதிரி அவர் கேட்குற அந்த விஷயம் நல்ல விஷயமா இருந்து மக்களுக்கு பயன்படும்னா, யாருக்கும் தீங்கு இல்லைன்னா அந்த விஷயத்துக்கு சம்மதம் சொல்வார். ஒரு படிக்கிற பையன் கேட்டால் அவனுக்கு தேவையான அட்வைஸ் அழகாக பண்ணுவார். வாழ்க்கையில் அவர் எந்த மனுஷங்கிட்டையும் ஏற்றத்தாழ்வு பார்த்ததில்லை. அதனால தான் அவர் எடுத்த அத்தனை செயல் திட்டங்களுமா இருக்கட்டும் சரி, அத்தனை மக்களாக இருக்கட்டும் சரி, இன்னைக்கு வரைக்கும் எல்லா ஜாதி, மதம், இனம், மொழி கடந்து அத்தனை பேரோட மனசுலையும் அவர் பசுமரத்தாணி போல் ஆழமாக இருக்கிறதுக்கு ஒரே காரணம், அவர் யாருக்கிட்டையுமே பாகுபாடு பார்க்கல. ஒரு தாயை போல, ஒரு தாய் தன் குழந்தைக்கு தேவையான அத்தனை விஷயங்களும் செய்து கொடுக்கிறது போல தமிழக மக்களுக்கு தேவையான அத்தனை விஷயங்களையும் செய்து கொடுத்த உத்தமர் காமராஜர் ஐயா.